அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். செயல்கள் எல்லாம் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. நம் கல்பு சுத்தமாக இருந்தால் நமக்கு கிடைக்கும் எல்லாமே நல்லதாக அமையும். நம் வாழ்க்கையும் மிக சிறப்பாக அமையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் கல்பை தான் பார்க்கின்றான். அந்த கல்பு மட்டும் நமக்கு சுத்தமாக இருந்துட்டா போதும், நம் வாழ்க்கையில் எல்லா வசதிகளும் நம்ம தேடி வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம கேட்காமலே எல்லாத்தையும் நமக்கு ஒன்று ஒன்றா அமைச்சு தருவான். ஆனால் அவ்வளவு சீக்கிரம் அது நடக்காது. ஏன்னா ஷைத்தானோட வேலையே மனசை கலைக்கிறது தான். தீய எண்ணங்களை மனசுல போட்டுட்டு கோவம் அது இது சொல்லி பொறாம சொல்லிட்டு எல்லா குழப்பங்களையும் எல்லா தீய எண்ணங்களையும் மனசுல போட்டு மனசை ஒரு குட்டையாக்கி குழப்பி விட்டுருவான். இப்போ இந்த கல்பை நாம எப்படி சுத்தப்படுத்தணும், எப்படி சுத்தமான மனசோட நாம இருக்கணும்னு பார்த்தா ரெண்டு விஷயங்கள் அதுக்கு இருக்கு. ஒன்று, முதல்ல தௌபா செய்யணும். ஏன்னா பாவங்கள் நம் மனசை கரையாக்கி விட்டுரும், நம்ம இதயத்தை துருப்பிடிச்ச மாதிரி ஆக்கி விட்டுரும். அப்பப்போ நீங்க ஏதாவது அறிந்தோ அறியாமலோ ஏதாவது தவறு செஞ்சிருந்தா அது உங்களுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம தப்பு செஞ்சிட்டோம், தவறு செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட உடனே நம்ம தௌபா செஞ்சிடணும். ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டு தௌபா செய்யாம அப்படியே விட்டுட்டோம்னா அந்த தவறு நமக்கு சரியாயிடும். அடுத்து அடுத்து தவறுகள் செஞ்சுக்கிட்டே இருப்போம், பாவங்கள் அதிகமாயிட்டே போகும். இதனால நமக்கு தௌபா செய்ய தோணாது. ஏன்னா மனசு ஃபுல்லா கரை படிஞ்சிருக்கும். அதனால தினமும் தௌபா செய்யும் வழக்கம் உடையவர்களாக நாம இருக்க வேண்டும். அடுத்ததாக நம் உள்ளம் தூய்மையாக இருக்க நிச்சயம் அதற்காகவும் அல்லாஹ்விடம் நாம் துவா செய்ய வேண்டும். அதற்காக வேண்டி கேட்கக்கூடிய ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். மிக சிறப்பான ஒரு துவா இது. நம் கல்வை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு துவா இது. இதை தினமும் ஓதும் வழக்கமுடையவர்களாக நாம் இருந்தால் நிச்சயம் நம் வாழ்க்கையில் எல்லாம் நமக்கு சாதகமாக அமையும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த துவா என்னன்னு ஃபர்ஸ்ட் நான் ஓதி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் எப்போ எத்தனை முறை ஓதணும்னு சொல்றேன். அல்லாஹும்ம ஆதி நஃப்சி தக்வாஹா வஸக்கிஹா அன்த ஹைரு மன் ஜக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. அல்லாஹும்ம ஆதி நஃப்சி தக்வாஹா வஸக்கிஹா அன்த ஹைரு மன் ஜக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. அல்லாஹும்ம ஆதி நஃப்சி தக்வாஹா வஸக்கிஹா அன்த ஹைரு மன் ஜக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. யா அல்லாஹ், எனது உள்ளத்தில் உன்னை பற்றிய அச்சத்தை ஏற்படுத்தி அதை தூய்மைப்படுத்துவாயாக. அதை தூய்மைப்படுத்துவோரில் நீயே சிறந்தவன், நீயே அதன் உரிமையாளன், அதன் காவலன்.
இந்த துவாவோட தமிழ் அர்த்தத்தை படிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு மிக சிறந்த ஒரு துவா சொல்லிட்டு. இந்த துவாவை விட வேறு எதுவுமே இருக்க முடியாது நம் உள்ளத்தை தூய்மைப்படுத்த. இந்த துவாவை எப்போ ஓதலாம் சொன்னால், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதலாம். குறைஞ்சது ஒரு 3 முறையாவது ஓதுங்க. அதிகபட்சமாக எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். ஆனால் தினமும் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி ஒரு ஒரு வேளை ஓதுறதுக்கு நீங்கள் மறந்துட்டீங்கன்னா, தொழுகைக்கு பிறகு ஓத மறந்துட்டீங்கன்னா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 3 முறை ஓதிட்டு படுங்க. அனைத்து சந்தோஷங்களும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கணும், வெற்றி அதிகமாக நீங்கள் பெறணும், நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கணும் சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை தினமும் ஓதி பாருங்க. ஒரு ஒரு மாதம் தொடர்ந்து ஓதி பாருங்க. நீங்களே நல்ல ஒரு மாற்றத்தை காண்பீங்க. ஒரு மனிதனுக்கு சுத்தமான கல்பு மிக அவசியம். அது இந்த துவா உங்களுக்கு பெற்றுத்தரும் இன்ஷா அல்லாஹ். எந்த ஃபித்னாவிற்கும் ஆளாகாமல் முழுக்க முழுக்க அல்லாஹ்விடமே சார்ந்து அவனிடமே உதவியை பெற்று இம்மை மற்றும் மறுமையில் வெற்றி பெற்றவர்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும் என துவா செய்வோமாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.